நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி, உங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேலதாங்க பிரச்சனை ஒரு பக்கம் ஆரம்பிக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த சுடரி இருக்காங்களா, அதாவது ரேணுகா போல நடிச்சுன்னு இருக்கும் சுடரி, இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்துன்னு இருக்குங்க. இப்போ இவங்க உயிர் போற நிலைமையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்க நடந்ததே வேறு. இப்போ அவங்க போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டாங்க. ஆனா அதே சமயத்துல கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, நம்ம மல்லியை பிடிச்சி செம்ம திட்டுங்க. எதுக்காக திட்டுறாரு, என்ன காரணத்துக்காக திட்டுறாருன்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு பக்கம் தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் திட்டிடுறாரு. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம, சரி ஓகே இது நம்மளோட தப்பு, அதனால நாம சைலண்டா தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு மௌனத்தோட இருக்காங்க நம்ம மல்லி. ஆனா அதே சமயத்துல இனிமே கண்முடியே நின்றாத, இந்த வீட்டுக்கே வந்துடாத அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரியாக்ஷன் காட்டிடுறாரு. உடனே நம்ம சுடர் இருக்காங்களா, அவங்க ஒரு ஆணவத்துல சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்கலாம். ஆனா இங்க அதுதாங்க நடக்கல. ஆனா இங்க நடந்ததே வேற விஷயம். அப்படி என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, ஏன்டா இந்த மாதிரி நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நடந்தது வேறு விஷயங்க. அப்படி நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் தாங்க நீங்க அந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்ற தகவலை கண்டிப்பா உங்ககிட்ட நான் பகிர்ந்தாகணும். அப்படி என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம சுடர் இருக்காங்களா, அவங்களுக்கு அடிபட்டு அவங்களுக்கு சுத்தமாவே பழைய நினைவுகள் எல்லாமே இப்ப போயிடுச்சுங்க. அவங்களுக்கு இப்ப என்ன யாருன்னே சொல்லிட்டு தெரியல. நான் யாரு அப்படின்ற கேள்வி திரும்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இத்தனை நாள் ரேணுகாவா நடிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க சுத்தமாவே தான் ஒரு சுடரி அப்படின்ற விஷயத்தவே மறந்துட்டு தான் யாருன்றதே தெரியாத அளவுக்கு இப்ப மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம விஜய்க்கு ஷாக் ஆயிருது ஒரு பக்கம். ஐயோ என்னடா இப்ப புதுசா இப்ப திரும்ப ஃபர்ஸ்ட் இருந்து ஒன் பை ஒன்னா ஆரம்பிக்க போதா, நம்ம வாழ்க்கையில ஏன்டா இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பார்த்து ஒரு பக்கம் நம்ம விஜய் கூப்பாடு போட்டுன்னு இருக்காரு. கூப்பாடு போட்டாலும் சரி, எப்பாடு பட்டாலும் சரி, ஒன்னும் பண்ண முடியாது விஜய். நடக்கிறது தான் நடக்கும். ஒருத்தர் என்ன செய்யறாங்களோ அதுதான் அவங்களுக்கு வந்து பலனா அமையும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போலதான் இவங்க என்ன செஞ்சாங்களோ அவங்களுக்கு இதுதான் தண்டனையா வந்து அமையுது. இது ஒரு நல்ல விஷயமாவும் இருக்கலாம். ஆனா இருந்தாலும் அதே சமயத்துல இன்னும் நிறைய மாற்றங்கள், இன்னும் நிறைய திருப்பு முனைகள் எல்லாம் கொண்டு வந்து தீரணுங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரு தானே அம்மாடி உனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுன்னு ஒரு பக்கம் ஓடி வராரு. ஏன்னா அப்பா பாசம் சும்மா ஒண்ணும் இல்லைங்க. வந்து பார்த்துட்டு மல்லி ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சிரு. ஏமா நீ என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் அனுசரிச்சு போயிருக்கலாம், வாயெல்லாம் போச்சு, இவ்வளவு போய் கீழே தள்ளி விட்டு இருக்கே, இவளுக்கு இதெல்லாம் ஒண்ணு ஆயிருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன், இத்தனை நாள் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு என் பின்னாடி சுத்தி இருந்தா இப்ப அதுக்குடா இல்லையே, என்னவே யாருன்னு திரும்பி கேக்குறாளே, என்ன இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தள்ளி விட்டியே, ஏமா இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு நம்ம கதிரேசன். நான் என்ன பண்ணட்டும், நான் ஏதோ வேணும்னு தெரிஞ்சோ அறிஞ்சோ புரிஞ்சோ பண்ணல, நடந்தே நடந்து போச்சு, அதனால நான் எதுவும் பேசுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சமயத்தை பயன்படுத்தி அடுத்து என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பதட்டம் நிறைஞ்சுன்னு தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த பதட்டத்துக்கு மேல பதட்டம் ஒரு பக்கம் வருமா, வாழ்க்கையில இதே ஒரு பிரச்சனையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. சரி, போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல நம்ம மல்லி இருந்து நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு அந்த இடத்துல இருந்து விலகுறாங்க. போய் கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. கடவுளே நீங்க தான் எனக்கு எப்படியாவது நல்ல வழி காட்டணும், ரேணுகா அக்காவை காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி இருக்காங்க. மனோகர் வந்து நீ எப்பாடா இப்பதானே எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவ போலியா நடிச்சு போலியா அந்த சொத்தெல்லாம் சுருட்டுன்னு போக பாப்பா, இவளை அப்படியே விட்டு வைப்பாங்களா? இதுக்கு மேல இவளால நடிக்க முடியாது இல்ல, இனிமே இவளோட புடி நம்ம கையில. வாழ்க்கையில நடிக்கலாம் தப்பு இல்லை, ஆனா நடிப்பே வாழ்க்கைய வச்சுன்னு இருக்காங்களா இவங்கள மாதிரி ஆளுங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு, ஒரு பக்கம் வியப்பாவும் இருக்கு. வாழ்வே மாயம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கான்செப்ட்ல தாங்க போயின்னு இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, அது மட்டும் இல்லாம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை தாங்க சொல்ல போறோம். நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்களும் மறுபக்கம் ராஜேஸ்வரி அண்ட் ரஞ்சிதம் இவங்க 3 பேரும் சேர்ந்துன்னு மல்லி அந்த வீட்டை விட்டு துரத்தணும். அதுக்கு முதல் படி இந்த ஆக்சிடென்ட் தான். இதை வச்சு நம்ம மல்லி அந்த வீட்டை விட்டு துரத்தணும். விஜய் இப்ப கோவத்துல இருப்பான். இதை பயன்படுத்திக்கிட்டு அடி மேல அடி அடி அடின்னு அடிச்சு ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. இந்த முடிவு சரியான முடிவா இருக்குமா, இது ஒரு ஆரம்பமா இருக்குமா, இல்ல இது டோட்டல் முடிவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. மனசுக்குள்ள 1000 கேள்விகள் ஓடலாம். ஆனா அந்த 1000 கேள்விகளுக்கும் ஒரே பதில் தான். அந்த பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி விஜய் இவங்க 2 பேரும் ஒண்ணு சேரணும். சுடரி என்பவர் உண்மையான சுடரி, இவ வந்து ரேணுகா இல்ல அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஆனா இந்த ஆசை பலிக்குமா, நிறைவேறுமா, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களை மாத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு பக்கம் பதில் நம்ம கையில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம கிட்ட பதில் இல்லை. எல்லாத்துக்கும் பதில் நம்ம தேடி தேடி ஒரு பக்கம் நம்ம லாஸ்ட்டை தொலைஞ்சு போவோம் தான் நான் நினைச்சுன்னு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.